ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில படங்கள் கிளைமேக்ஸ் இந்த மாதிரி பயங்கரமா முடிச்சிருக்காங்க அப்படின்றதுக்காக ஹிட் ஆகும். ஒரு சில படங்கள் கிளைமேக்ஸ் மொக்கையா முடிச்சிட்டாங்கடா அப்படின்றதுக்காகவே டிராப் ஆயிடும், ஃபிளாப் ஆயிடும். ஸோ ஒரு படமா இருந்தாலும் சரி, ஸ்டோரியா இருந்தாலும் சரி, அதுக்கு கரெக்டான கிளைமேக்ஸ் அமைஞ்சா மட்டும்தான் படம் சூப்பரா ஹிட் ஆகும். அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். என்னன்னா, படத்தோட கிளைமேக்ஸை முன்னாடி வர்ற ஒரு லவ் சாங்லயோ ஒரு சென்டிமெண்ட் சாங்லயோ ஏதோ ஒரு Song-ல ஒரு ரெண்டு லைன்ல படத்தோட கிளைமேக்ஸே சொல்லியிருப்பாங்க. இது தமிழ் சினிமால நிறைய படங்களை வச்சிருக்காங்க இந்த மாதிரி சாங்ஸை. அதெல்லாம் என்னென்ன சாங்ஸ், என்னென்ன கிளைமேக்ஸ் சொல்லியிருக்காங்க, என்னென்ன படத்துல இருந்து வந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஒன், தனுஷ் அவர்கள் நடிச்ச கொடி மூவி. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் அவர்கள் தான் மியூசிக் பண்ணிருப்பாரு. இந்த படத்துல சிரிக்கி வாசம் காத்தோட அப்படின்ற ஒரு சாங் இருக்கும். அவ்வளவு ஒரு பியூட்டிஃபுல்லான சாங்.
திருக்கி வாசம் காத்தோட நறுக்கி போடும்.
இந்த பாடல வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
உருமும் வேங்க ஒரு மான் முட்டி தோத்தேனடி.
உருமும் வேங்க ஒரு மான்முட்டி தோத்தேனடி. அதாவது தனுஷும் த்ரிஷாவும் எதிரெதிர் கட்சியில அரசியல்வாதியா இருப்பாங்க. இவங்களுக்குள்ள போட்டி இருந்துட்டு இருக்கும். அப்படியே இந்த படத்தோட கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வர சீனை பாத்தீங்கன்னா தனுஷ கொல்லத்துக்கு அடியாட்கள் அனுப்புவாங்க. தனுஷ் வந்து எல்லாத்தையும் அடிச்சு பறக்க விட்டுருவாரு. ஆனா இவர் எதிர்பார்க்காத சமயத்துல த்ரிஷா வந்து இவரை முதுகுல குத்திடுவாங்க. தனுஷும் த்ரிஷா வந்து எதுவுமே பண்ணாம அவங்களோட கத்தியை கூட வாங்கிட்டு இவரோட கைரேகை வச்சு தூக்கி போட்டுருவாரு. இப்போ அந்த வரிகளை இந்த கிளைமேக்ஸினோட கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா கணக்கு கரெக்டா வரும்.
உருமும் வேங்க ஒரு மான் முட்டி தோத்தேனடி.
செகண்ட் ஒன், டைரக்டர் சங்கர் அவர்களோட பிரம்மாண்ட படைப்புகள்ல ஒன்னான ஐ மூவி தான். இந்த படத்துக்காக நம்ம சியான் விக்ரம் அவ்வளவு கடினமான உழைப்பை போட்டு இந்த படத்துல நடிச்சாரு. இந்த படத்துக்கு நம்ம இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் தான் மியூசிக் பண்ணிருப்பாங்க. இந்த படத்துல பூக்களே சற்று ஓய்வெடுங்கள் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும்.
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள்.
இந்த பாட்டுல வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
மறு உயிர் தந்தாள் நிமிர்ந்திடச் செய்தாள்.
மறு உயிர் தந்தால் நிமிர்ந்திட செய்தால் நகர்ந்திடும் பாதை எங்கும் வாசம் வீச வந்தாள். இந்த படத்துல ஒரு டாக்டர் விக்ரம பழி வாங்குறதுக்காக அவருக்கு ஒரு நோய் தொற்றக்கூடிய ஊசியை போட்டுருவாரு. இதனால விக்ரம் அவர்களுக்கு உடம்பு ஃபுல்லா கொப்பளம் கொப்பளமா வந்து முதுகுல ஒரு வீக்கத்தோட முடியெல்லாம் கொட்டி குனிஞ்சுக்கிட்டே நடக்கிற மாதிரி ஒரு நோய் தொற்று வந்துடும் அவருக்கு. அப்புறம் விக்ரம் அவர்கள் எமி ஜாக்சனை கல்யாணத்துல இருந்து கடத்தி எமி ஜாக்சன் சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் எமி ஜாக்சனும் விக்ரம் அவர்களும் சேர்ந்து வாழ்வாங்க. அந்த டைம்ல எமி ஜாக்சன் தான் இவருக்காக ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு டாக்டரை வர சொல்லி நிறைய மெடிசன்ஸ் டேப்லெட்லாம் போட்டு எக்ஸசைஸ் பண்ண வச்சு முதுகுல ஆயில் மசாஜ்லாம் பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவருக்காக பண்ணி முதுகுல வீக்கத்தோட குனிஞ்சு நடந்த அவரை நிமிர்ந்து நடக்கிற மாதிரி ஃபேஸ்ல கொஞ்சம் அந்த தழும்புகள்லாம் இல்லாதபடி சரியாக்குவாங்க. இந்த கிளைமேக்ஸ் என்னதான் அந்த வரிகளை சொல்லியிருக்காங்க.
மறு உயிர் தந்தாள் நிமிர்ந்திடச் செய்தாள்.
Third one, Cobra movie. இந்த படத்துலயும் நம்ம சியான் விக்ரம் அவர்கள் நிறைய கெட்டப் போட்டு அருமையா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துக்கும் நம்ம இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் தான் மியூசிக் பண்ணிருப்பாங்க. இந்த படத்துல ஆதீரா அப்படின்ற ஒரு பாடல் இருக்கும்.
இந்த பாடல்ல வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை மட்டும் கேளுங்க.
நீ ஒருவன் அல்ல இருவன், அந்த இருவனும் இங்கே ஒருவன்.
நீ ஒருவன் அல்ல இருவன், அந்த இருவன் இங்கே ஒருவன். ஆக்சுவலா இந்த பாட்டுல கிளைமேக்ஸ் சீனை சொல்லியிருக்க மாட்டாங்க, பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் இருக்கக்கூடிய இன்டர்வல் சீனை சொல்லியிருப்பாங்க. அந்த இன்டர்வல் சீனை தான் அந்த படத்துல இருக்க மிகப்பெரிய ட்விஸ்டான மேட்டரை. இந்த ஒரு விஷயத்த அந்த பாட்டுல வர்ற வரிகள் மூலமா ரெண்டு விக்ரம் தான் இந்த படத்துல அண்ட் இன்னொருத்தர் தான் அந்த வேலையை செய்யறது அப்படின்றத அசால்ட்டா சொல்லி போட்டாங்க.
நீ ஒருவன் அல்ல இருவன், அந்த இருவனும் இங்கே ஒருவன்.
ஃபோர்த் ஒன், விஜய் அவர்கள் நடிச்ச மாஸ்டர் மூவி. இந்த படத்துக்கு அனிருத் அவர்கள் தான் மியூசிக் பண்ணிருப்பாங்க. இந்த படத்துல பொலக்கட்டும் பரபர அப்படின்ற ஒரு பாடல் இருக்கும்.
பொழக்கட்டும் பற பற தெறிக்கட்டும் அல்ல பற.
இந்த பாடல்ல வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க. உன்னை தொங்க விட்டு தோலை உரிப்பேன் சொல்லி வச்ச வண்டா வாத்தி. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா விஜய்க்கும் விஜய் சேதுபதிக்கும் சண்டை வரும்போது ரெண்டு பேருமே பயங்கரமா அடிச்சுக்குவாங்க. கடைசியில பார்த்தா விஜய் விஜய் சேதுபதி அவர்களை ஆட்டை தோலை உரிச்சு தொங்க விடுற மாதிரி தூக்கி அந்த செயின்ல கோத்து விட்டு தொங்க விட்டுருவாரு. இந்த ஒரு கிளைமேக்ஸோட சீனை தான் அந்த பாடல் வரிகள்ல சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த் ஒன், விஜய் சேதுபதி அவர்கள் நடிச்ச காப்பே ரணசிங்கம் மூவி. இந்த படத்துக்கு கிப்ரான் அவர்கள் தான் மியூசிக் பண்ணிருப்பாரு. இந்த படத்துல அழகிய சிறுக்கி அருவா முக்கி அப்படின்ற ஒரு பாடல் இருக்கும்.
அழகிய சிறுக்கி அருவா மூக்கி ஒன்ன ஒண்ணு கேட்கட்டுமா?
இந்த பாட்டுல வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
என்ன விட்டு நீ கடந்த ஒன்ன விட்டு நான் பிரிஞ்ச மண்ண விட்டு மறைஞ்சிருப்பேன்.
இந்த வரிகளோட அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வரிகளை கேளுங்க.
மீன் செத்து மிதக்கிற கொள்ளத்துல நதியில நான் செத்து மிதந்திருப்பேன்.
ஆக்சுவலா இந்த பாட்டு இன்டர்வலுக்கு முன்னாடியே ஒரு லவ் Song-ல வர்ற ஒரு சில வரிகள். இந்த வரிகள் கதையோட எப்படி ரிலேட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, விஜய் சேதுபதியும் ஐஸ்வர்யா ராஜேஷும் கல்யாணம் பண்ணிடுவாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வெளிநாட்டுல சம்பாதிக்கிறதுக்காக விஜய் சேதுபதி தன்னோட மனைவியை பிரிஞ்சு வெளிநாட்டுக்கு போயிருவாரு. அங்க போனவர் இறந்துட்டார் அப்படின்னு ஒரு செய்தி தான் திரும்ப வரும். சரி, இறந்துட்டார்னு சொல்றீங்க, அவருடைய இறந்த உடலைனாச்சும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு நிறைய போராட்டம் பண்ணுவாங்க. அவரோட உடலையும் கொடுக்காம நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் அந்த உடலை அனுப்புவாங்க. ஆனா அந்த இறந்து போன உடல் விஜய் சேதுபதியோட உடம்பா இருக்காது, வேற ஒருத்தவங்களை அனுப்பியிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே விஜய் சேதுபதி ஒரு கடல்ல செத்து மிதந்துட்டு இருப்பாரு.
என்ன விட்டு நீ கடந்த ஒன்ன விட்டு நான் பிரிஞ்ச மண்ண விட்டு மறைஞ்சிருப்பேன். மீன் செத்து மிதக்கிற கொள்ளத்துல நதியில நான் செத்து மிதந்திருப்பேன்.
சிக்ஸ்த் ஒன், நானி அவர்கள் நடிச்ச நானி மூவி. இந்த படத்துக்கு எம் எம் கீரவாணி அவர்கள் தான் மியூசிக் பண்ணிருப்பாரு. ஒரு சாதாரண ஈய வச்சு படத்தை எடுத்து அந்த படத்தை ஹிட் ஆக்க முடியும் அப்படின்னா அது எஸ் எஸ் ராஜமௌலி அவர்களால மட்டும்தான் முடியும். அந்த அளவுக்கு பயங்கரமா எடுத்திருப்பாரு அந்த படத்தை. இந்த படத்துல கொஞ்சம் உளறி கொட்டவா அப்படின்னு ஒரு லவ் சாங் இருக்கும்.
கொஞ்சம் உளறி கொட்டவா, கொஞ்சம் நெஞ்சை கிளறி காட்டவா,
இந்த Song-ல வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
இன்னும் ஜன்மம் கொண்டால் உன் கண்முன் தோன்றி இம்சை
இந்த படத்துல நானி அவர்கள் சமந்தாவை ஒன் சைடா லவ் பண்ணுவாரு. படத்தோட வில்லனான சுதீப் அவர்களும் சமந்தா மேல இன்ட்ரெஸ்ட் காட்டுவாரு. கொஞ்ச நாட்கள்ல சமந்தாவுக்கு நானி மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்கள்ட்ட லவ் சொல்ல போவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வில்லன் சுதீப் நானியை கொன்றுவாரு. அடுத்து இறந்து போன நானி ஒரு ஈயா மறுஜென்மம் எடுத்து தன்னோட காதலியான சமந்தா அவர்களை சந்திக்க வந்து நான் தான் நானி அப்படின்னு சமந்தாவுக்கு புரிய வச்சு அவங்க கூட சேர்ந்து சில இம்சைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இந்த விஷயத்தை தான் அந்த பாடல் வரிகள்ல சொல்லியிருக்காங்க.
இன்னும் ஜன்மம் கொண்டார் உன் கண் முன் தோன்றி இம்சை பண்ணுவேன்.
செவன்த் ஒன் ஆக்டர் நரேன் அவர்கள் நடிச்ச நெஞ்சிருக்கும் வரை. இந்த படத்துக்கு ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் தான் மியூசிக் பண்ணிருப்பாரு. இந்த படத்துல ஒரு முறை பிறந்தேன் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கும்.
ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன்.
ஆக்சுவலா அந்த பாட்டு ஹீரோவும் ஹீரோயினும் லவ் பண்ணும்போது இன்டர்வலுக்கு முன்னாடியே வர்ற ஒரு லவ் சாங். அதுக்கப்புறம் லவ் பண்ண ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறமா அந்த பொண்ணுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும். ஹீரோயினோட உயிரை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா ஒரே ஒரு ஆப்ஷன், இன்னொருத்தவங்களோட இதயத்தை கொடுத்தா மட்டும்தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதனால ஹீரோ தன்னுடைய உயிரையே மாச்சிக்கிட்டு அவருடைய இதயத்தை அவங்களுக்கு வைக்க சொல்லி தன்னையே துப்பாக்கியில சுட்டுக்கிட்டு செத்துருவாரு. கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வர்ற இந்த சீனை படத்தோட ஸ்டார்டிங்ல வர்ற ஒரு லவ் சாங்கோட சில வரிகளையே சொல்லிட்டாங்க.
ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன்.
எய்த் ஒன் சாம் அவர்கள் நடித்த இன்னைக்கு வரைக்கும் லவ்வர்ஸ் எல்லாத்துக்குமே ஃபேவரட் மூவியா இருக்கக்கூடிய இயற்கை படம் தான். இந்த படத்துக்கு வித்யாசாகர் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துல காதல் வந்தால் சொல்லி அனுப்பு அப்படின்ற ஒரு பாடல் இருக்கும்.
காதல் வந்தால் சொல்லி அனுப்பு,
இந்த பாடல்ல வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
என் பயணமோ தொடங்கவே இல்லை,
ஐயோ என் பயணங்கள் தொடங்கவே இல்லை. அது
அதற்குள் அது முடிவதா விளங்கவே இல்லை.
ரெண்டு பேருமே தன்னோட காதலை சொல்லி ஒன்னு சேர்றதுக்காக கிளைமேக்ஸ்ல ஒரு சீன் வைப்பாங்க. அந்த சீன் இந்த பொண்ணை முன்னாடி லவ் பண்ண கப்பலோட கேப்டனா இருக்கக்கூடிய அருண் விஜய் வந்துருவார் மறுபடியும். உடனே இந்த பொண்ணு சாமை விட்டுட்டு அருண் விஜய் அவங்க கூட போயிருவாங்க. அவங்கள லவ் பண்ணிக்கிட்டு தன்னோட லவ் இவ்வளவு நாள் கழிச்சு ஒன்னு சேர்ந்து நம்ம வாழ போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சாம் அவர்களுக்கு ஏமாற்றம் ஆயிடும். இந்த கிளைமேக்ஸ் சீனை தான் இன்டர்வலுக்கு முன்னாடியே வர்ற காதல் வந்தால் சொல்லி அனுப்பு அப்படின்ற பாடல்ல அந்த வரிகள்ல குறிப்பிட்டிருக்காங்க. நைன்த் ஒன் ஷாருக் கான் அவர்கள் நடித்த உயிரே மூவி. இந்த படத்துக்கு இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துல என் உயிரே என் உயிரே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும்.
என்னுயிரே என்னுயிரே என் அருயிரே,
இந்த பாடல வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
இந்த காதலில் மரணம்தான் ஏழு நிலை,
காதலை ஒவ்வொரு நிலைகளா சொல்லி அதுல ஏழாவது நிலை மரணம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பாட்டுல முடிப்பாங்க. இந்த பாட்டுல சொன்ன மாதிரியே இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஷாருக் கான் அண்ட் மனிஷா கொய்ரலா இவங்க ரெண்டு பேருமே பாம்பு வெடிச்சு செத்துருவாங்க.
இந்த காதலில் மரணம்தான் ஏழு நிலை.
And last one Vijay and Samantha சேர்ந்து நடிச்ச தெரி மூவி. இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும்.
நாளே என்னாலும் என் ஜீவன் வாழுதே.
இந்த பாடலில் வர்ற இந்த குறிப்பிட்ட வரிகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
என் கண்களோரம் நீர் துளி உன் மார்பில் சாய்ந்து சாக தோணுதே.
அடுத்த வரிகளையும் கொஞ்சம் கேளுங்க. இந்த பாட்டில் வந்த மாதிரியே சமந்தா அவர்கள் சாகும்போது அவங்களுடைய கண்கள்ல இருந்து நீர் வழியும், விஜய் அவர்களோட மார்பிள சாஞ்சே சமந்தா அவர்கள் செத்து போயிருவாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டென் சாங்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம like, comment, share and subscribe பண்ணி விட்டு போயிருங்க. உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக போகும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friend.